எனக்கு கிடைக்கிற வாய்ப்பை மற்றவர்கள் தட்டி பறித்து எடுத்து விடுகிறார்களே, நான் இருக்க வேண்டிய இடத்தில் இன்னொருவர் இருக்கிறார், நான் எடுக்க வேண்டிய முடிவுகளை அவர்கள் எடுக்கிறார்கள், என்னால் எடுக்க முடியவில்லையே என வருந்துகிறீர்களா? உங்களுக்காக இன்றைய God's Gift யோபு 23:14. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. உங்களுக்காக கர்த்தர் குறித்திருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார். மனுஷனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவர் உங்களை ஆசீர்வதிக்க நினைத்துவிட்டால் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். சேர்ந்து ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் முன் குறித்திருக்கிற யாவற்றையும் நிறைவேற்றுவீராக சுவாமி. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இவர்களுக்கு நீர் செய்ய நினைக்கிற ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. இவர்களுக்கு தாமதமில்லாமல் நீர் குறித்த நேரத்தில் இவர்களை உயர்த்துமாறு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.